அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Sithariya Muthukkal. இந்த வீடியோவில் மழை தண்ணீருடைய சிறப்பு பற்றியும் அதை எந்த மாதிரி பயன்படுத்தினா நோய்களுக்கு நோய்களை குணப்படுத்துறதுக்கு அது உதவும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மழை இரண்டு வகையாக பொழிகிறது. ஒன்று, கடலில் மேகம் சூழ்ந்து அதன் மூலம் மேகத்திலிருந்து மழை பெய்கிறது. இந்த மழையால் எந்த பொருளும் முளைப்பதில்லை. இன்னொன்று, அல்லாஹுவின் அர்ஷின் கீழிருந்து பெரும் பெரும் கட்டிகளாக மேகத்தில் விழுந்து அதிலிருந்து மழை பொழிகிறது. இந்த மழையினால்தான் பூமியில் எல்லா வகையான பசுமைகளும் முளைக்கின்றன என்று தகுதாவி எனும் சட்ட நூலில் கூறுகிறார்கள். இப்படி அல்லாஹ்வின் அர்ஷிலிருந்து வரக்கூடிய அந்த மழை தண்ணியை நம்ம குடிச்சிட்டு வர போகும்போது என்ன மாதிரி நன்மையெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மழை தண்ணீரை நம்ம மருந்தாக யூஸ் பண்ணுறதுக்கு டைரெக்டாக வானத்திலேருந்து அப்படியே பிடிக்கணும். அதாவது மழை இப்போது மொட்டை மாடி மேலேயோ இல்லை வெறும் ஓப்பன் ஸ்பேஸ்லேயோ ஒரு பாத்திரத்தை வச்சு மழை தண்ணீர் வானத்திலேருந்து மழை பெய்கிறத அப்படியே ஒரு பாத்திரத்தில் நம்ம பிடிச்சி வச்சு தான் யூஸ் பண்ணணும். ஓட்டு மேலே இல்லை வேறு பில்டிங் மேலே பட்டு வர அந்த தண்ணியை யூஸ் பண்ண முடியாது. அது மழை தண்ணீரை அதாவது நம்ம மருந்தாக யூஸ் பண்ண முடியாது. ஸோ வானத்திலேருந்து டைரெக்டாக பிடிக்கிற அந்த மழை தண்ணி தூய்மையானதாக இருக்கும். அதனால அது வந்து இரைப்பையை தூய்மைப்படுத்துது. இரைப்பையில் அவ்வளோ வேஸ்ட்டுன்னு நம்ம சாப்பிட்ற அத்தனை வேஸ்ட்டுமே இரைப்பையில் தான் தேங்கி இருக்குமா. அப்படிப்பட்ட அந்த இரைப்பையே சுத்தப்படுத்தக்கூடிய குணம் இந்த மழை தண்ணீருக்கு இருக்குது. அது அப்படியே ஃபுல்லாக ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதிகாலையில் நம்ம சாப்பிட்டு வந்தோம்னா இரைப்பையை சுத்தப்படுத்தும் அப்படின்று வாசிகுர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். எல்லா நோய்களும் நீங்குவதற்கு மழை தண்ணீரை எப்படி பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். எனக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு மருந்தை கற்றுத்தந்தார்கள். அம்மருந்து ஒன்றே போதும், வேறு எந்த மருந்தும் தேவையில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் எல்லா நோய்களையும் இந்த ஒரு மருந்தின் மூலமே குணப்படுத்தி விடுவான் என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் சஹாபா பெருமக்களிடம் கூறிய போது அபுபக்கர், உமர், உதுமான் ரலியல்லாஹு அன்ஹும் ஆகிய நாற்பெரும் சஹாபாக்களும் அதை த தமக்கு கற்றுத்தருமாறு வேண்டினார்கள். அப்போது வேறு எதிலும் படாத சுத்தமான மழை தண்ணீரில் ஃபாத்திஹா, இஹ்லாஸ், ஃபலக், நாஸ் ஆகிய நான்கு சூறாக்களையும் எழுபது எழுபது தடவை ஓதி, பின்பு ஆயத்துல் குர்சியையும் எழுபது தடவை ஓதி அதில் ஊதி வைத்துக்கொண்டு எப்படிப்பட்ட நோயால் செய்வினை மற்றும் கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவர்களும் காலையும் மாலையும் தொடர்ந்து ஏழு நாட்கள் குடித்து வந்தால் என்னை நபியாக அனுப்பி அல்லாஹ்வின் மீது ஆணையாக நிச்சயம் அந்த நோய் நீங்கிவிடும். மலட்டுத்தன்மை உடையவர் இவ்வாறு குடித்து வந்தால் நிச்சயம் மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பெறுவார்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மாஷா அல்லாஹ், பாருங்க எவ்வளோ பெரிய அற்புதம். மழை தண்ணீர் வந்து எவ்வளோ தூய்மையானது நம்ம பார்த்துருக்கோம். அதில் இந்த சூறாக்களை ஓதுனா அந்த ஒவ்வொரு சூறாவுக்குமே எவ்வளோ சிறப்பு இருக்குது. இந்த சூறாக்களை எல்லாம் நம்ம சாதாரண தண்ணீரில் ஓதி குடித்தா கூட நம்மளுக்கு அது வந்து ஷிஃபாவாக தான் இருக்கும். அப்போ மழை தண்ணீர் அது ஒரு ஷிஃபா, இதுவும் சேர போகும்போது கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும். இதில் என்ன பண்ணணும், மழை தண்ணீரை ஒரு பாட்டில் அளவுக்கோ எவ்வளோ பிடிக்க முடியுமோ, இப்போ மழை சீசன் தான், அதனால தான் இந்த வீடியோ இப்போ நான் பதிவு பண்ணுறேன்.
முடிஞ்ச அளவுக்கு பிடிச்சி வச்சுக்கிட்டு அதில் வந்து அவுது பிஸ்மி சொல்லிட்டு நல்லா ஒதுவோட சுத்தமான பாத்திரத்தில் சுத்தமான இடத்துல உட்காந்துட்டு ஓத ஆரம்பிங்க. அல்ஹம்து சூரா எழுபது தடவை, குலு அல்லாஹு அஹது, குலோது ரபில் ஃபலக்கு, குலோது ரப்பினாஸ், எல்லாமே ஒவ்வொரு சூறாவையும் எழுபது எழுபது தடவை, ஆயத்துல் குர்சி லாஸ்ட் ஆயத்துல் குர்சி எழுபது தடவை ஓதி சலவாத்தும் ஓதி அதில் ஓதிக்கோங்க. ஓதி பாட்டிலில் வச்சுக்கிட்டு ஏழு நாளைக்கு மறக்காமல் கண்டினியூஸாக ஏழு நாளைக்கு குடிச்சிக்கிட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில் சிஃபா கிடைக்கும். என்ன மாதிரியான நோயாக இருந்தாலும் சில நோய்களுக்கெல்லாம் நம்ம டாக்டர்ஸ்கிட்ட என்னதான் மருந்து சாப்பிட்டாலுமே நமக்கு ஒரு தீர்வு கிடைச்ச மாதிரியே இருக்காது. நமக்கு செய்வினைன்னு தெரியாது, செய்வினைன்னு தெரிஞ்சிருந்தாலும் அந்த மாதிரி விஷயங்களுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். சைத்தான் கோளாறுங்கிறாங்க, கண் திருஷ்டி, ஒரு சில விஷ ஒரு சில நோயால் அவதிப்படுறவங்களுக்கு சிஃபாவே கிடைக்காம இருக்கும். அப்படிப்பட்டவங்க கூட கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணலாம்னு இல்லை, அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு ரசுல்லாவோட வாக்கு கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய இந்த வார்த்தைகள் நமக்கு ஷிஃபாவை கொடுக்கும். அரிசிலேருந்து அல்லாஹ்வுடைய அரிசிலேருந்து வர மழை தண்ணீர் ஒரு ஷிஃபா. நம்பிக்கையோடு ஓதி இதை குடித்தோன்னா நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வோட கிருபையில் நமக்கு பலன் கிடைக்கும். குழந்தைக்காக ட்ரை பண்ணுறவங்களும் கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. ஏன்னா இதில் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க மலட்டுத்தன்மை நீங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசுல்லாவே சொன்னதுனால கண்டிப்பாக இது கிடைக்கும். ஏன்னா அந்த கர்ப்பப்பையுமே சுத்தப்படுத்தி இரைப்பையை சுத்தப்படுத்துகிற மாதிரி இந்த மழை தண்ணீரும் அந்த குர்ஆன் ஆயத்துக்களும் சேர்ந்து நம்மளுடைய கர்ப்பப்பையவும் சுத்தப்படுத்த போகும்போது இன்ஷா அல்லாஹ் குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நூற்றுக்கு நூறு வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். யார் யாரெல்லாம் அந்த மாதிரி நோயால் அவதிப்படுறாங்களோ எல்லாருக்குமே அல்லாஹ் பரிபூர்ண ஷிஃபாவை தரணும்னு dua வோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.